வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போது பஃபு கை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்பயும் வைக்கிற போல் நம்ம கையோடைய உங்கள் அளவுக்கு என்ன, உங்கள் அளவு ப்ளவுஸில் என்ன வருதோ அந்த அளவுக்கு லென்த்து வச்சுக்குவாங்க. வச்சுட்டு நம்ம அந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்தாண்ட வந்து நமக்கு பஃப்பு கைக்கான துணியை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கிங் பண்ணி வெட்டிக்குவாங்க. நான் வந்து மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம லென்த்துமே மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கிறேன், அகலமும் மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கிறேன். அதை அப்படியே வந்து அந்த ஷேப்பாக நம்ம வந்து எப்படி பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, வி வந்து லைட்டாக அகலமாக வந்த மாதிரி அந்த ஷேப்பில் வரும். நம்ம அந்த ஷேப்பில் வந்து வெட்டிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நல்ல பக்கம் பீஸை வச்சுட்டு நம்ம லைனிங் பீஸையும் மேலே வச்சு ஃபஸ்ட்டு கையை வந்து இணைச்சிட்றோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கை டிசைனுக்கு நம்ம வெட்டி விட்டோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு அதை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம துணியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அர்க்காத் பண்ணி விட போகிறோம். இப்போ அந்த இடத்துல அர்க்காத் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம அந்த கையில் வந்து சென்டரில் கையை உள்ளே விட்டு அப்படியே திருப்பி எடுத்துக்க போகிறோம். அப்படியே லைனிங் பீஸ் இந்தாண்டியும் மெயின் பீஸ் இந்தாண்டியும் திருப்பி எடுத்துகிட்டு அழகாக வந்து லைனிங் துணி வெளியே தெரியாத அளவுக்கு கை கை வந்து அந்த பிசுறு வந்து தெரியாத அளவுக்கு அப்படியே அமுக்கு தையல் ஒன்று போட்டு தச்சு எடுத்துகிட்டு நம்ம இப்போ இந்தாண்ட சைட்லேயுமே தச்சு எடுத்தோம் இல்லையா, அதுலேயுமே வந்து ஒரு அமுக்கு தையல் போட்டு எடுத்துகிட்டு சுற்றி தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இது போல் ரெண்டு ரெண்டு ஸ்லீவ்லேயுமே வந்து இது போல் நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோன்னா இந்த ஸ்லீவ் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாலே அடுத்தது என்ன பண்ண போகிறோம், நம்ம அந்த சென்டரில் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுவோமோ அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து கை வந்து அவங்களுக்கு இந்த இந்த டிசைன் கேட்டுட்டாங்க. ஆனால் வந்து அவங்க ஆல்ரெடி வந்து டிசைன் ப்ளவுஸும் கேட்டிருக்காங்க. அப்போது பேக்லேயுமே டிசைன்ஸு, அப்போ துணி அந்தளவுக்கு பத்தலை. அதனால தான் வந்து இருக்கிற துணிக்கு தகுந்த மாதிரி நான் இந்த கையை வந்து டிசைன் பண்ணி வச்சுட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நான் எந்த அளவுக்கு இதில் மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் மேனேஜ் பண்ணி நான் இந்த டிசைனை ரெடி பண்ணிட்டேன். என்னென்னா ஒரு அந்த பஃப் கையில் சென்டரில் வைக்கிறோம் இல்லையா, அதில் மட்டும் கொஞ்சம் துணி பத்தலை. அது மட்டும் என்ன பண்ணியிருந்தேன், சேரீலேருந்து கொஞ்சோண்டு கிளாத் எடுத்து அதை மட்டும் எடுத்து அந்த ரொம்போண்டு பிசுருக்கு மட்டும் அதை ரெடி பண்ணியிருக்கிறேன் நான். அது சைட்லன்றதுனால சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சரி அப்படின்ட்டு அதில் வச்சுட்டேன். ஏன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல, நம்ம டிசைன் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணியிருக்கோம், அதுலேயுமே நமக்கு ஒரு துண்டு பிசுறு துணி கூட மீறலை. நம்ம வந்து இந்த மாதிரி பஃப் கையெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா கைக்குமே டிசைன் வைக்கிறீங்க, நெக்குக்குமே டிசைன் வைக்கிறீங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் துணி. அது போல் இருந்தால் தான் பண்ண முடியும். அது இல்லாத இது இது போல் நம்ம அந்த கலர் காம்பினேஷன் வந்து வெளியிலையும் அந்தளவுக்கு கிடைக்காது இல்லையா, அந்த கலர்ஸுமே. அப்போது சேரீலேருந்து எடுத்தால் தான் அதுக்கான மேட்சிங்காகவே இருக்கும். இப்போல்லாம் சேரீ பார்த்தீங்கன்னா அது ஒரு கலரில் இருக்குது, ப்ளவுஸ் ஒரு கலரில் இருக்குது.
இது போல் மல்டி கலரை பாருங்கள், அது ப்ளூ கலரு, அந்த ப்ளூ கலரில் சில்வர் மிக்சடில் மாதிரி இருக்குது. இது மா இது போல் டிசைன்ஸ்லாம் வந்து நம்ம போய் கடைங்களில் போய் டிஷ்யூ கிளாத்தில் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்து டிசைன் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு டிசைன்ஸும் கலரும் கிடைக்க மாட்டுது. அதனாலே நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறோம், நம்ம சேரீயில் அந்த இது கலருக்கே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு பார்க்குறோம் இல்லையா? அதனால தான் நம்ம இதுலேயே நம்ம எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அது போல் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து ரெண்டு சைடு பார்ட்ரு, ஒரு சைடு பார்ட்ரு வந்து பெருசு, ஒரு சைடு பார்ட்ரு தான் சின்னது. அந்த சின்ன பார்ட்ரு தான் வந்து நான் கைக்கு வச்சு வெட்டி தைச்சிருந்தேன் பார்த்தீங்களா. இது வந்து பெரிய சைடு, இந்த சைடு தான் ஆக்சுவலாக வந்து கைக்கு வந்து நம்ம வைக்கணும். ஆனால் பஃப்பு கை கேட்டிருந்ததுனால துணி இல்லையே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரிய பெரிய சைஸாக வந்தது பார்டர் தான் எடுத்து நான் ரெண்டு கைக்குமே பஃப் கைக்காக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ளீட் வச்சு தைச்சிருக்கிறேன். இதில் வந்து இந்த பார்டரில் நம்ம வச்சதுனால நமக்கு அந்த ஃப்ளீட் வந்து கரெக்டாக உட்காரல. அதனால் என்ன பண்ணிட்டோம், அழகாக நம்ம ஃப்ளீட் வச்சு எடுத்துகிட்டு நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு அயன் பண்ணி எடுத்தோடனே அழகாக ஃப்ளீட் வந்து செம்மையாக வந்து உக்காந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணியிருந்தேன், நான் ஆல்ரெடி வந்து கைக்கு வெட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த துணியை ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். அப்போது நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அந்த துணியிலேருந்து எனக்கு ஒரு அரை இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு அளவுக்கு கொஞ்சம் பெருசாக விட்டு அதே ஷேப்லேயே நான் எக்ஸ்ட்ரா துணி வெட்டி வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அயன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போதும் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் அளவு. இப்போ இந்த அளவில் வச்சு நான் என்ன பண்ணியிருந்தேன், ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு அதை நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதில் வந்து பஃப் கை வச்சு ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள் பாருங்கள், துணி பத்தலை, பத்துற வரைக்கும் இருக்கட்டுமேன்ட்டு சென்டர் காட்டி வச்சுட்டு அது மேலே அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த சைடில் உள்ள துணிக்கு தான் எனக்கு சுத்தமாக துணி இல்லை, அதனால தான் சரின்ட்டு நான் சேரீலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து அதையுமே நான் முடித்து எடுத்துட்டேன். பார்க்கும்போது ஒன்றும் அந்தளவுக்கு வித்தியாசம் தெரியல. நம்ம வேறு எதனா துணியிலேருந்து எடுத்து வச்சு பண்ணியிருந்தேன்னா அது நல்லாவே நமக்கு வித்தியாசம் தெரியும். அது சேரீலேருந்துன்றதுனால ஒன்றும் தெரியல, அது ஒரு டிசைனாகவும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ நம்ம அதில் எப்படி பண்ணோமோ அதே போல் இதுலேயுமே பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம இந்த வெட்டி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, நம்ம அந்த ஷேப்பில் வந்து ஒரிஜினல் பீஸ் வெட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து மேலே வச்சு சாப்பீஸில் வந்து மார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஸ்லீவுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டா கை வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான், சூப்பராக வந்திருந்தது நல்லா. இதில் வந்து நான் இது இது மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவாக பண்ணியிருந்தேன். ப்ளவுஸ் ஃபி ஃபினிஷ் பண்ணி முடிக்கும்போது என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அந்த ஷேப் வருது இல்லையா, அந்த we shape கொஞ்சம் பெண்டாக வளருது, அந்த இடத்துல ஜாயின் பண்ண இடத்துலையுமே நான் என்ன பண்ணியிருந்தேன், லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். செம்மையாக இருந்தது. இது வந்து காப்பர் கலரு மிக்சடில் வந்து பார்ட்ரு, அதனால் வந்து காப்பர் கலரில் நான் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நல்லா சூப்பராக வந்திருந்தது ப்ளவுஸு. என்ன ஒன்று துணி தான் கொஞ்சம் பத்தலை. அதாவது இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸு இது மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து ஒன்று சேரீலேருந்து இல்லைன்னா நமக்கு ப்ளைனாக வந்து அவங்க எடுத்து கொடுத்துருந்து பண்ணியிருந்தோன்னா நம்ம அதுக்கேற்ற போல் நம்ம எடுக்கும்போதே எக்ஸஸாக துணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸுக்குன்னும் போது நமக்கு பேக் நெ பேக்குக்கு மட்டும் டிசைன் பண்ணோன்னா சரியாக இருக்கும். அப்போ ஸ்லீவுக்குமே டிசைன் பண்ணும்போது அது பத்தாது தான், சுத்தமாக பத்தாது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து அந்த நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, அதை எடுத்து நான் வச்சு மார்க்கிங் பண்ணி தான் நான் அதை வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மாட்டுக்கிட்டு அதை அப்படியே வச்சு தைச்சோம்னாக்கா ஒரு வாட்டி நான் அப்படி தான் தெரியாமல் நம்ம தான் கரெக்டாக தானே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். முடித்ததுக்கப்புறம் கையெல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடித்து எடுத்துட்ட பிறகு பார்த்தோன்னா ஒன் சைடு வந்து எக்ஸஸாகவும் இருக்குது, ஒன் சைடு வந்து கரெக்டாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணேன், பிரிச்சுட்டு அந்த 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 வளைவு வருது பார்த்திங்களா, ஷோல்ட்ரு இணைக்கிறோமே அந்த இடம் மட்டும் கொஞ்சம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை ரெடி பண்ணி வச்சேன். அதில் என்ன பண்ணிடுறது, இந்த மாதிரி ஸ்லீவ் டிசைன் வருது அப்படின்னாலே நான் இது போல் நம்ம அந்த வெட்டின துணியை மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வச்சு ஆஃபீஸில் வச்சு மார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம எப்பயுமே ஒரு வேலையை தப்பாக செய்யும்போது தான் அதனுடைய திருத்தம் வந்து நம்ம கற்றுக்குறோம் இல்லையா? நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து கரெக்டாக தைக்க கற்றுக்குறோம் அப்படின்னா கிடையவே கிடையாது. யாருமே அடிபட்டால் தான் அடுத்த வாட்டி வந்து நம்ம அந்த தப்பு பண்ண மா பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம மைண்டில் ஃபிக்ஸட் ஆகிடும். அதனால் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றதுனால நீங்கள் என்றைக்குமே மனம் தளர்ந்து என்றைக்குமே அந்த வேலையிலேருந்து கை விட்டுட்டு எடை போகாதீங்க. இன்றைக்கி தான் நமக்கு சொதப்பிடுச்சு, அதனால் வந்து மறுநாள் நம்ம ட்ரை பண்ணும்போது அது சரியாக வரும். என்றைக்குமே தன்னம்பிக்கையோடு நம்மளாலையும் தைக்க முடியும் அப்படின்ட்டு நீங்களும் முயற்சி எடுத்து அந்த அதை அதை வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருங்க. அது கண்டிப்பாக உங்களுக்குமே அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் தைக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டுமே முடிச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்தது பாருங்கள். இந்த கை டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. Bye friends.